கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் 2024 கண்காட்சி மற்றும் விற்பனை ஜூலை 18 முதல் 23 வரை 6 நாட்கள் நடைபெறுகிறது. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினைப் பொருள் கண்காட்சி மற்றும் விற்பனை கிராப்ட் பஜார் 2024 என்ற பெயரில் கோவை சுகுணா கல்யாண மண்டபத்தில் இன்று துவங்கி வரும் 23ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் செயல்பட்டு வரும் கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராப்ட் பஜார் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்திய கைவினைப் பொருள் கலைஞர்கள், நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பொருட்களை வடிவமைத்தல், சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கும் உதவி வருகிறது. இந்த ஆண்டு கிராப்ட் பஜார் கண்காட்சி கோவை அவினாசி ரோட்டில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் ஜூலை 18 முதல் 23 வரை நடக்கிறது. 6 நாட்கள் நடக்கும் கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன. கலை பொருட்கள் பீச்வாய், கவாட், மதுபானி, பாட், பட்டச்சித்ரா, வார்லி, கோன் ஓவியங்கள், பங்களா பட்டச்சித்ரா, குருவாயூர் முரல்கள் போன்றவை இடம்பெறுகின்றன. கைவினைப் பொருட்கள் பித்தளை, கண்ணாடி, மரங்களால் ஆன ஓவியங்கள், கலை பொருட்கள், பாசிகள், வளையல்கள், ஜோக்ரா இடம்பெறுகின்றன. டுடேஸ் ரேட், கழிவு துணை மேட்கள், உலர்ந்த மலர்கள், கையால் செய்யப்பட்ட புது சேர்கள், செருப்புகள், உலோகங்கள், டெரகோட்டா பானைகள், கல் சட்டிகள், நீல குடங்கள், தோல் செருப்புகள், மொசைக் கண்ணாடிகள், ஹம்மாக்ஸ், மூங்கில் கைவினைப் பொருட்கள், கோலபுரி செருப்புகள், மர ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. சிப்பிகள், கடல் கொம்புகள், தோல் பொம்மைகள், புல் கூடைகள், தாமிரமணிகள், கல் பாத்திரங்கள், நாணல் மற்றும் மூங்கில் பொருட்கள், சோலாபித், பால்மைரா கூடைகள், எம்ப்ராய்டரி பைகள், கையால் அச்சிடப்பட்ட பெட்ஷீட்கள், கிளிம் கூடைகள், பைகள் மற்றும் பல உபபொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. துணி வகைகள் பாக், தபு சங்கனேரி பிரிண்ட், தோடா, காஷ்மீரி, கலாம்கரி, சந்தேரி, புல்கரி, ஷிபோரி, நாராயண்பேட், வெங்கட்கிரி, காட்பாட், கட்வால், இக்கட், ஒடிசா மற்றும் Bengal cotton, patolas, chikankari, tie and dye, Kutch சால்வை, புஜோடி கலா, காட்டன்கள், குரோசிட், போதி புத்தகயா டசர்ஸ், கந்தா வேலைகள், பிகானி கைவினைப் பொருட்கள், அஜ்ராக், கோட்டா சேலைகள், முல் கமரு சேலைகள், முபராக்பூர் நெசவுகள், உருமால் சேலைகள். கோவை மக்கள் கண்காட்சியை பார்வையிட்டு பொருட்களை வாங்கி பயன்பெற வேண்டுகிறோம். கைவினை பொருள் செய்வோருக்கு ஆதரவளிக்க வேண்டுகிறோம். அனுமதி இலவசம்.
வணக்கம். கிராஃப்ட் பஜார் 2024க்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. 27 வருஷத்துக்கு மேலே இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இந்தியா, that is அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்கே வருது. இங்கே 98க்கு மேலே ஸ்டால் இருக்கு இந்த தடவை. அதில் பார்த்தீங்கன்னா 43 கைவினை பொருட்கள், 42 கைத்தறி, அப்புறம் 13 கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க. இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. அண்ட் இது நீங்க இங்க வந்து நீங்க ஒன்று ஏதாவது வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்கள் சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பா வரணும் பஜாருக்கு. 18ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு காலை 10 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத, அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம்.
சிறப்பாக வந்து இந்த தடவை ஆந்திராவிலிருந்து வாரங்கல்லேருந்து வந்திருக்காங்க பாபின் லேஸ். அவங்க வந்து யூரோப் மாநிலத்துக்கு, யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போது அந்த கோவிடுக்கு பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர நின்று போச்சு. இப்போ க்ரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு 1000 குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க 2 பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அவங்களுக்கு.
தவிர பிளைண்ட் அசோசியேஷன்லேருந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணி அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதை தவிர கல்ச்சட்டி, அந்த மாதிரி நிறைய லோக்கல் நாமக்கல், சேலம் அந்த ஏரியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வுட்டன் ஆர்டிஸ்ட், பேங்கிள்ஸ், கிளாஸ் எல்லாமே எல்லா வகையிலையும் நீங்கள் என்ன யோசிச்சாலும் அது எல்லாமே இன்னைக்கு இங்கே இருக்குங்க.
இங்கே வாங்க வர்றவங்களுக்கு மதியான நேரத்தில் உணவு வகைகள் கூட தயார் பண்ணுறதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதனால் வந்தால் தேநீர் சமயமோ இல்லை சாப்பாட்டு நேரமோ எந்த நேரமும் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும்.